தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பக்த கொடிகளே, நேற்று என்னுடைய உரையின் இறுதியாக ஜாதிய கட்டமைப்பு எப்படி உருவாகியது, யாரால் உருவாக்கப்பட்டது என்றெல்லாம் பதிவு செய்திருந்தேன். இன்று ஜாதி வாரியாக கடவுள் இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய வழக்கத்திலே உள்ள ஜாதிகள் வன்னியர்கள், கவுண்டர்கள், முதலியார்கள், செட்டியார்கள், கோமுட்டிகள், இப்படி நிறைய ஜாதிகள் இருக்கிறது. இதிலே வன்னியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் திரௌபதி அம்மன் கோயில் அம்மனையும் அதை சார்ந்த தெய்வங்களையும் வணங்குவார்கள். அதாவது விரும்பி வணங்குவது, எல்லா கோயிலுக்கும் போய் வணங்குவது என்பது வேறு. இது சாதி வாரியான சாமி என்று வருகிற பொழுது வன்னியர்களுக்கு திரௌபதி அம்மன், முதலியார்களுக்கு முருகன். முதலியார்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியிலே முருகர் கோயிலை நீங்கள் பார்க்கலாம். கவுண்டர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியிலே மாரியம்மன் கோவில், காளி கோயில், பொன்னியம்மன் கோயில் என்று இந்த கோயில்கள் இருப்பதை பார்க்கலாம். மீனவ சமுதாயத்துக்கு அங்காளம்மன், கழுத்தம்மன், அதாவது ரேணுகா பரமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய கழுத்தம்மன், இந்த மாதிரியான சாமிகள் அவர்கள் வணங்குவார்கள். அதே போல் அந்த மீனவ, ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மீனவ அந்த மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய மக்களுக்கு உரித்தானது தான் மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோயில். அது முழுசாக அந்த மீன்பிடி தொழில் செய்கின்ற உழைப்பாளி மக்களால் நடத்தப்படுகிறது. அதே போல் ஒரு முதலியார்களுக்கு அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளிலே முருகன் கோயில் இருக்கும். இப்போ செட்டியார்கள் என்று சொல்லுபவர்கள் பெரும்பாலும் அவர்கள் பெருமாளை வணங்குவார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது வடகலையா தென்கலையா என்பது அவருடைய ஜாதியின் உட்கட்டமைப்பை பொறுத்து அவர்கள் அந்த பெருமாளை வணங்குவார்கள். இப்படி ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு சுவாமி இருக்கிறது. பெருந்தெய்வங்கள் பூரா பிராமணர்கள் வணங்குவது.
அது சிவனாக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், சுப்பிரமணியராக இருக்கலாம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது வேலை, முருகன் வேறு சுப்பிரமணியன் வேறு. முருகன் தான் சுப்பிரமணியராக மாற்றப்பட்டார். அப்படி ஒவ்வொரு ஜாதிகளுக்கும் ஒரு சாமி இருக்குது. நவகிரகங்கள் கூட ஜாதியால் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமா கோயிலில் நவகிரகம் இருக்காது. ஆனால் சிவன் கோயில் மற்ற எல்லா கோயிலையும் நவகிரகம் இருக்கும். ஏன் பெருமா கோயிலில் நவகிரகம் இல்லை என்பதை ஏற்கனவே நான் விளக்கம் சொல்லிட்டேன். இந்த நவகிரகங்களில் குரு பகவான் தேவகுரு. அவர் தேவர்களுக்கெல்லாம் குருவாக குரு பகவான் இருக்கிறார். சூரியன் சிவன், சந்திரன் சக்தி, அம்மா அப்பா என்ற நிலையில் அவங்க போயிட்டாங்க. குரு பகவான் தேவகுரு. அப்புறம் புதன் இருக்கிறார், அவர் கல்விக்கு அதிபதி, அவர் தான் பிராமணர். செவ்வாய் போர்ப்படை தளபதி, அவர்கள் வன்னியர், கவுண்டர், வேளாளர், இப்படிப்பட்ட அந்த போர் தொழில் செய்வர்களுக்குரிய அவர்களுக்கான 4 வர்ணங்களிலே அவர்களுக்கான சத்திரிய சாமி வந்து முருகன். வைசியன் வந்து சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் அவங்களாம் பார்த்திங்கன்னா வைசியன்னாலே தெரியும், வியாபாரிகள். அவங்க என்ன இந்த தானியம் இப்படி வியாபாரம் செய்பவர்களுக்கு வைசியன். சூத்திரன் யாருன்னா ராகுவும் கேதுவும். இந்த ஜாதிய கட்டமைப்பில் தான் இந்த நவகிரகங்களே இருக்குது. சூரியன் சிவன், சந்திரன் பார்வதி, குரு தேவலோகத்தினுடைய தேவர்களுக்கான குரு. அப்போ சுக்கராச்சாரியார்னு ஒருத்தர் இருக்கிறாரு, சுக்கிரன், அவர் யார்? அவர் யாருன்னா இந்த செட்டியார்கள் கோமிட்டிகள் இந்த வரக்கூடிய அவர் வந்து அசுரர்களுக்கு குருன்றாங்க. ஆனால் அவர் வந்து இந்த வியாபாரம் செய்கிற ஒரு செட்டியார் கோமுட்டின்னு வரக்கூடிய வைசியர்களிலே அவர் வந்து விடுவார். இன்னொன்று, அவர் இவர்களுக்கான தாழ்த்தப்பட்டவர்களுக்கான ஹரிஜன மக்களுக்கான குரு. இந்த புதன் நான் ஏற்கனவே சொன்ன பிராமணர்கள். ஏன்னா நீங்கள் நவகிரகங்களை பார்த்தீங்கன்னா கல்விக்கு அதிபதி யாருன்னா புத பகவான் தான். அந்த புதன் யாருன்னா பிராமணர்கள். பிராமணர்கள் தான் அந்த காலத்தில் கல்வியை பயில்வதற்கு தகுதி உள்ளவர்களாக, மந்திரம் ஓதுபவர்களாக, தகுதி உள்ளவர்களாக அங்கீகரிக்கப்பட்டது. மற்றவர்களுக்கு கல்வியே கிடையாது.
அப்போது புத பகவான் பிராமணர்கள், செவ்வாய் பகவான் சத்திரியன், சுக்கிரனும் சனீஸ்வரனும் வைசியன், ராகுவும் கேதுவும் ஹரிஜன மக்கள். அப்போது இந்த கட்டமைப்பு தான் ராமானுஜர் இது வேண்டாம் என்று பெருமாள் கோயிலில் பிரதிஷ்டை செய்ய விடவில்லை. அவர் இந்த நவகிரகங்களை அவர் ஏற்றுக்கலை. ஜாதிய கட்டமைப்பில் ஜாதியை எதிர்த்தவர் அவர். ஆனால் மற்ற கோயில்களிலே அது இருக்கிறது. இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆன்மீகத்தின் பேரால், அதுதான் சொன்ன நான் ஆன்மீக தெளிவு பெறுங்கள் என்று சொல்கிறதுக்கே காரணம் எதுனா, ஆன்மீகத்தின் பேரால் நவகிரகங்களானாலும் சரி, சாமிகளானாலும் கூட சரி, ஜாதியின் பேரால் தான் வணங்கப்படுகிறது. எல்லாருமே எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க, வணங்குறாங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அது அவங்க விருப்பம், போகிறாங்க, எல்லா கடவுள்கிட்டையும் முறையிட்டுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஹரிஜன மக்கள் எதை வணங்கலாம்? அவங்க பரதேவதைகள். பரதேவதைகள்னால் இந்த பிடாரி, சல்லியம்மன், சென்னியம்மன், பொன்னியம்மன் இந்த மாதிரியான தெய்வங்களை வணங்கலாம். அவங்க பெருதெய்வ கோயில்களுடைய அக்ரஹாரத்துக்குள்ளேயே போக முடியாது. ஒவ்வொருத்தருங்களும் ஒரு எல்லை இருக்கு. ஹரிஜன மக்கள் அந்த அக்ரஹாரத்திற்கு தூரத்திலிருந்து தான் வணங்கணும். வணங்குறதே தப்புன்றாங்க. அடுத்து சத்திரியன் எது வரலும் வரலான்னா அந்த மகா மண்டபம் வரலும் வரலாம். அரசன், மந்திரி, பிரதானிகள் அர்த்த மண்டபம் வரலும் வரலாம். கருவறைக்குள் பிராமணன், அவரை தவிர வேறு யாரும் அரசனே ஆனாலும் உள்ளே போக முடியாது. கருவறைக்குள் பிராமணர்கள் மட்டும்தான் இருக்கணும். ஹரிஜன மக்கள் அக்ரஹாரத்திற்கு அந்தாண்ட இருந்து இறைவனை வணக்கணும். அதனுடைய வரலாறுகள்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் படிச்சிருப்பீங்க, சில பேர் படிக்காமலும் இருப்பீங்க. இன்றைக்கு கூட ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய, ஊரில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு ஒரு ஹரிஜன மக்கள் போக முடியாது. ஆனால் ஹரிஜனங்களுக்குன்னு அவங்க தனியாக ஏதோ ஒரு மாரியம்மன் கோயில் கட்டி வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் எல்லா இடங்களிலும் மாரியம்மன் கோயில் தான் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல காளியம்மன் கோயில் இருக்கும். ஹரிஜன மக்கள் வாழக்கூடிய இடங்களில். சத்திரியர்கள் என்று சொல்லக்கூடிய இடங்களிலே விநாயகர் இருப்பார், முருகன் இருப்பார், மாரியம்மன் இருக்கும். சில சில இடங்களே காளி கூட இருக்கும், சில இடங்களில் பெருமாள் கோயில் கூட இருக்கும். இப்படி இடத்துக்கு தகுந்த மாதிரி வழிபாட்டு தலங்களும் அமைத்தது. ஆகவே உங்களுக்கு இன்றைய தினத்திலே கடைசியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். அடுத்து நாளை மீதியை தொடர்வோம். சிவ வழிபாடு தான் உலகத்தின் மிகச்சிறந்த ஆகப்பெரும் இறைவனாக வணங்கப்பட்டது உலக பூராவிலும் என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம். அப்படிப்பட்ட அந்த தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அந்த சிவனை, அந்த சிவனுக்கான கோயிலை யார் கட்டியது?
பிராமணனை தவிர அடுத்து இருக்கிற அத்தனை பேருமே சூத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சூத்திரர்கள் தான் கட்டினாங்க. வன்னியர்கள், கவுண்டர்கள், முதலியார்கள், செட்டியார்கள், கோமுட்டிகள், இன்ன பிற ஜாதிகள் எல்லாம் சேர்ந்து தான் அந்த கோயிலை கட்டினாங்க. அந்த சிலை வடித்தது யார்? அவர் யார், என்ன ஜாதின்னு யாருக்கும் தெரியாது. அப்போ அந்த சிலை வடித்தவதும் சூத்திர ஜாதி தான். சூத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய இத்தனை சாதிகர்கள் சேர்ந்து ஒரு சிவனுக்கு பள்ளம் எடுத்து கல் கட்ட கொட்டி கோயிலை சிரமப்பட்டு ஒவ்வொரு கட்டி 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 கொண்டு வந்து சிலையை எடுத்து வந்து கருவறையிலே வைக்கிற வரையிலும் அனைத்து சாதியினருக்கும் அது உரிமை. கும்பாபிஷேகம் என்று ஒன்று வந்துவிட்ட பிறகு கும்பாபிஷேகத்துக்கு மறுநாளிலிருந்து நீங்கள் யாருமே உள்ளே போக முடியாது. கோயிலை கட்டியது நீங்கள், அந்த சிலையை செய்தது நீங்கள். கடகாலிலிருந்து உச்சி கோபுரம் வரையிலே ரத்தம் வியர்வை சிந்தி சில பேர் இறந்து கூட போயிருக்கலாம். சிந்தி அந்த கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் சுவாமியை கொண்டு சென்று கருவறையில் பிரதிஷ்டை செய்கிற வரையிலும் உங்களுக்கு உரிமை, நீங்கள் தான் எல்லாம் செஞ்சீங்க. ஆனால் மறுநாளிலிருந்து அது எப்படி உயர் சாதி என்று சொல்லக்கூடிய பிராமணர் கையில் போச்சு. உங்களை யாருமே உள்ளே விட முடியாது, அரசனே போக முடியாது. கட்டியது நான் தானா, அப்படியே நீ தானா, அப்படியே நீ வெளியே நில். தீட்டு எங்கேருந்து வந்தது? ஏற்கனவே தொடும்போதெல்லாம் தீட்டு இல்லையா? தீட்டு என்பது நீங்கள் உருவாக்கியது. அப்போது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஏன் நீங்கள் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அது ஒரு வேடிக்கையான விஷயங்க. என்னன்னு சொன்னால், வேதங்கள் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டது. நல்லா கவனிங்க, வேதங்கள் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டது, மந்திரம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது, கடவுள் பிராமணர்களுக்கு கட்டுப்பட்டது. எங்கே போய் சொல்கிறது? வேதம் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டது, மந்திரம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது, கடவுள் பிராமணர்களாக எங்களுக்கு கட்டுப்பட்டது. ஆகவே நாங்கள் பிடிச்சிக்கோ, நாங்கள் உள்ளே போயிட்டோம், நீங்கள் வரக்கூடாது. இதுதாங்க வேதத்தில் சொல்லப்பட்டதான். நான் ஏன் இப்படி சொல்லும்போது யாரோ ஒருவருக்கு எதிராக நான் பதிவிடுவதாக தயவு செய்து நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த இறை வழிபாட்டில் வேதங்கள் எதற்கு என்பதுதான் என்னுடைய வாதம். இப்போ பல கோயில்களில் அந்த ஊர் மக்களே ஒரு ஊரில் உள்ளவரே ஒருத்தர் பூசாரின்னு வச்சு பூஜை பண்ணுறாங்க. அங்கே பூஜை நடக்கலையா? மக்கள் போகலையா?
லட்சக்கணக்கில் மக்கள் போகிறாங்க. அப்போது அந்த மாதிரி அந்தந்த இடங்களில் வரும்பொழுது அந்த ஊர்க்காரங்க பண்ணிக்கணும். எங்கேயாவது ஒரே ஒரு கோவில் பிராமணர்கள் கட்டியிருக்கிறார்கள் என்று நீங்கள் நிரூபியுங்கள். இப்போ சமீப காலமாக சில பேர் கட்டின்னு இருக்கிறாங்க. அவங்க கூட அந்த பெருந்தெய்வம் கோவிலை தான் கட்டுவாங்க. ஆனால் பிற ஜாதிகள், நீங்கள் சூத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய எல்லா ஜாதியரும் சேர்ந்து எல்லா கோயிலும் கட்டி உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க வெளியே நிற்கணும் என்பது எந்த தர்மம்? அது தர்மம்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் அது அதர்மம் என்று நான் சொல்கிறேன். ஆகவே எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் ஜாதி என்ற அந்த அடிப்படையில் வர வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தில் தான் இதை நான் பதிவு செய்கிறேன். ஜாதிய கட்டமைப்பில் சுவாமிகள் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது என்பதை விளக்குவதற்குத்தான் இன்றைய பதிவு. ஆகவே நாளை மீண்டும் தொடரும். வாழ்த்துக்கள்.